அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1939ஆம் ஆண்டில் வெளிவந்த அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் சுகுண சரசா என்ற திரைப்படமாகும். இப்படத்தினை ஓரியண்டல் பிலிம்ஸ் என்ற பட நிறுவனம் தயாரித்திருக்கின்றது. இப்படத்தினை நாராயண் திவேர் என்பவர் திரைக்கதை வசனத்தை எழுதி இயக்கியிருக்கின்றார். பல அதிரடி திருப்பங்களை கொண்ட இந்த திரைப்படத்தின் கதை சுருக்கத்தினை பார்ப்போம். இரட்டை பெண் பிள்ளைகளை பெற்ற மன்னர் அமைச்சரின் சூழ்ச்சியால் இறந்து போகும் முன்பு தன் மகள்களை ரகசியமான ஒருவரிடம் கொடுத்து வளர்க்க வைத்து பின்னாளில் மந்திரியை கொன்று மீண்டும் நாட்டை பிடிக்க வேண்டும் என்ற சபதத்தினை தன்னிடம் போர் பயிற்சியாளராக இருப்பவரிடம் சொல்லிவிட்டு குழந்தையை தந்துவிட்டு இறந்து போகிறார். அந்த போர்ப்படை தளபதி பெண் பிள்ளைகளை ஆண் பிள்ளைகளைப் போல் வளர்த்து தற்போது நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் அமைச்சரை கொல்ல திட்டங்களை வகுத்து கொடுத்துவிட்டு அந்த போர்ப்படை தளபதி இறந்து போகிறார். பிறகு அந்த இரண்டு பெண் பிள்ளைகளான சுகுணா சரசா என்ற இருவரும் எப்படி அமைச்சரை கொன்று அந்த நாட்டை பிடிக்கிறார்கள் என்பதுதான் இந்த படத்தின் கதை. இந்த படத்தில் கதாநாயகியான MS விஜயாள் அவர்கள் சுகுணா சரசா என்ற இரண்டு இரட்டை வேட பெண் கதாபாத்திரத்தில் மிக மிக அற்புதமாக நடித்திருக்கிறார். வீரதீர கலைகளை அற்புதமாக செய்திருக்கிறார். சண்டை பயிற்சியில் அவரின் சாகச நடிப்பு அனைவரையும் வியக்க வைத்தது. தமிழ் சினிமாவில் முதன் முதலாக இரட்டை வேடங்களில் நடித்த முதல் பெண் நடிகை MS விஜயாள் மட்டுமே. அந்த பெருமையை பெற்றுத்தந்த இத்திரைப்படத்தில் நடித்த நட்சத்திரங்கள் TB Kailasam, Gurusamy Sharma, V Krishnasamy, Kamala Rajeswari ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். இப்படத்தில் அன்றைய சினிமா ராணி என்று போற்றப்பட்ட TB Rajalakshmi அவர்கள் கௌரவ வேடத்தில் நடித்து கொடுத்தார். முதன் முதலில் ஒரு பெண் கதாபாத்திரம் இரட்டை வேடத்தில் தமிழ் சினிமாவில் நடிப்பதனால் நான் கௌரவ வேடத்தில் நடிப்பதில் எந்த தவறும் இல்லை என்று பெருந்தன்மையுடன் நடித்து கொடுத்தார் TB Rajalakshmi அவர்கள். இந்த சுகுண சரசா திரைப்படம் 18,000 அடியில் படமாக்கப்பட்டு 28/7/1939 அன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த படத்தின் வெற்றி தோல்வி பற்றிய எந்த தகவல்களும் நமக்கு கிடைக்கவில்லை. அது மட்டுமன்றி தொழில்நுட்ப கலைஞர்களின் விவரமும் நமக்கு கிடைக்கவில்லை. இருப்பினும் தமிழ் சினிமாவில் முதன் முதலாக இரட்டை வேடத்தில் நடித்த முதல் கதாநாயகி MS விஜயாள் என்ற பெருமையையும் துவக்கத்தினையும் தந்த இந்த சுகுண சரசா திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே 1939ஆம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களின் விவரங்களையும் அடுத்தடுத்து வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.